வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கீரை அப்படின்னாலே இரும்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்றது மட்டும் தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் கீரைகளில் இல்லாத கனிம சத்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை மருத்துவ நன்மைகளும் இருக்கு. ஸோ அந்த வகையில் என்னென்ன கீரைகளுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்கு, அதுக்கான ஊட்டச்சத்துக்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அந்த வகையில் பசலைக்கீரை உங்களுக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். பசலைக்கீரை மிக எளிதாக கிடைக்கக்கூடிய கீரை. வீடுகளில் தொட்டியில் வைத்தே கூட வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. பசலைக்கீரையை தொடர்ந்து உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது நம்மளுடைய ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து மிக கரெக்டான அளவில் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தவிர்க்கிறதுக்கு பசலைக்கீரையை உணவாக கொடுக்கலாம். இப்போ பசலைக்கீரையில் மெக்னீசியம் சத்து இருக்குது. இது பிபியை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதன் மூலமாக இதயம் ஆரோக்கியத்தையும் நமக்கு பசலைக்கீரை வந்து மேம்படுத்தும். அந்த வகையில் மணத்தக்காளி கீரையும் நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்களா? ஆமாம் மக்களே, அந்த அளவுக்கு மணத்தக்காளி கீரையில மருத்துவ நன்மைகள் இருக்கு. மணத்தக்காளி கீரையில விட்டமின் சி எனும் உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்களும் அதிகமாக இருக்கு. இந்த கீரையை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா தொண்டையில ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடல்ல ஏற்படக்கூடிய புண்கள் ஆகியவற்றை எல்லாமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை நமக்கு இது வந்து தடுக்கும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி இந்த மாதிரி நம்ம மணத்தக்காளி கீரை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். புதினா கீரையிலையும் மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் புதினாவில் நிறைய மருத்துவ நன்மைகளும் இருக்கு. புதினாவில் வந்து மென்தால் பண்புகள் இருக்கு. விட்டமின் சி எனும் உயிர் சத்தும் அதிகமாக இருக்கு. இது நரம்பு செல்களை தூண்டி நம்மளுடைய உடலுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், புத்துணர்ச்சியை கொடுக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வயிற்று வலி இருக்குது, ஜீரண கோளாறுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே நமக்கு வந்து புதினா கியூர் பண்ணிடும். குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலிகளை குறைக்கிறதுக்கு புதினா கீரை உதவிகரமாக இருக்கும். கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மையும் புதினாவுக்கு வந்து உண்டு. கருவேப்பிலை கீரையும் நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்கும். கருவேப்பிலையை பற்றி தெரியாத ஆட்களை இருக்க முடியாது. ஆனால் கருவேப்பிலை ஒரு கீரை வகை அப்படின்றது பல பேருக்கு வந்து தெரியாது. கருவேப்பிலையும் வாசனைக்காக உங்களுடைய உணவுகளை மட்டும் சேர்த்து கீழே தூக்கி போட்டாதீங்க. கருவேப்பிலையில இரும்பு சத்து, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ் உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்திருக்கு. ஆனால் கருவேப்பிலை நீங்கள் பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு தொடர்ச்சியாக உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டே இருக்கும்போது அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையை வந்து நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். ஹீமோகுளோபினுடைய அளவெல்லாம் உங்களுடைய பிளட்ல கரெக்டான அளவில் இருக்கும். கண் பார்வையினுடைய அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். கண் பார்வை திறன் மேம்படும். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கருவேப்பிலை. குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையுமே கருவேப்பிலை நமக்கு சால்வ் பண்ணிடும்.
கருவேப்பிலை இதுக்கப்புறமாவது உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கும் பொழுது இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ கரு.
முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மருத்துவ நன்மைகளை பெறலாம். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்குது. ஸோ எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய அற்புத கீரை முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இரும்புச்சத்து ஹீமோகுளோபினுடைய அளவை நம்மளுடைய பிளட்ல கரெக்டான அளவில் வைத்திருக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையும் வராமல் தடுப்பதற்கு முருங்கைக்கீரை உதவிகரமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவையோ முருங்கைக்கீரையை சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பொன்னாங்கண்ணி கீரை மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் மூணு வகைகள் இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி என மூன்று வகைகள் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை வந்து உணவுகளில் சேர்த்து கொண்டால் பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கண் பார்வை கூர்மை பெறலாம் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போது. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகள்லாம் பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணிடும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செய்து கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடிய வேலையை பொன்னாங்கண்ணி கீரை நமக்கு செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து உடலடியை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கும் நமக்கு பண நம்ம நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கீரை நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நன்மைகள் கிடைக்கும். பாலைக்கீரை எடுத்துக்கிட்டீங்கனாலும் நன்மைகள் கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலுமே அதனுடைய மகத்துவம் குறித்து நமக்கு தெரியாது கிடையாது. பாலைக்கீரை ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கும் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரையாகவும் இருக்குது. ஸோ இது வந்து மசியலாக கடையலாக மட்டும் கிடையாது. பாலைக்கீரையை ஸ்மூத்தியாக சேலட்டுகளில் தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட சேர்த்து சாப்பிடலாம். பாலைக்கீரையில் இருக்கக்கூடிய vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்டவை நிறைந்து காணப்படுவதால் இந்த பாலைக்கீரையை மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல செய்து எடுத்துக்கொண்டு வந்தபோது வயிற்று உபுசம் உள்ளிட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும். முடக்கத்தான் கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்கும். ஸோ முடக்கத்தான் கீரை பல வகைகளில் எடுத்துக்கொள்ளலாம். முடக்கத்தான் கீரை எலும்புகள் வலிமையாகிறதுக்கும் அந்த எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ்களை குறைக்கக்கூடிய அற்புதங்களையும் செய்யும். அதனால தான் இதுக்கு பேரே வந்து முடக்கு அறுத்தான் கீரை. முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு உதவுறதால தான் இதுக்கு இந்த பேர் இருக்கு. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்ப்பதற்கு முடக்கத்தான் கீரை உதவிகரமாக இருக்கும். முடக்கத்தான் கீரை நெய்யில வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவுல வந்து கலந்தோ எடுத்துக்கொண்டு வரும்போது மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகளையும் முடக்கத்தான் கீரை வந்து குறைக்கும். வெந்தய கீரை எடுத்துக்கிட்டு முடினாலும் நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். வெந்தய விதைகள் எடுக்கும் பொழுது நம்முடைய உடல்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை நம்மளுடைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை நமக்கு நமக்கு வந்து தூண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கல் ஏற்படாமல் நமக்கு தவிர்க்கும். அதனால வெந்தயக்கீரை எடுத்துக்கிட்டோம்னா நன்மைகளை நம்ம வந்து பெறலாம். சிறுகீரையிலும் மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். சிறுகீரை அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில vitamin A, vitamin B, vitamin C எனும் உயிர் சத்து ஆகிய விட்டமின்களும் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்கு.
கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கீரையாக இருக்கும் இந்த சிறுகீரை. தொடர்ந்து சிறுகீரையை உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்பட தடுத்துக் கொள்ளலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்வதற்கு சிறுகீரை ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். தினமும் கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய பொதுவான நன்மைகளை தெரிஞ்சுக்குவோம். இந்த பொதுவான நன்மைகள் அனைத்து கீரைகளை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு கிடைக்கும். ஸோ தினமும் ஏதாவது ஒரு கீரையை சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம சேர்த்துக்கொள்ளணும். கீரைகள் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். அதோடு மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். கீரைகள் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவது, அதாவது அந்த இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறதோடு எலும்புகளையும் வந்து வலிமைப்படுத்தும். தினமும் கீரை உணவுகளில் வந்து நீங்கள் சேர்க்கும் போது ரத்த சோகை, அது வந்து ரத்த சோகை என்னும் அனிமியா பிரச்சனையை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவெல்லாம் கரெக்டான அளவில் இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி டீடாக்ஸ் செய்வதோடு கண் ஆரோக்கியத்தையும் கீரைகள் அதிகரிக்கும். அதோடு ரத்த சர்க்கரையினுடைய அளவு மற்றும் ரத்த அழுத்தம் ஆகிய இரண்டுமே கண்ட்ரோல் இருக்கும். ஸோ பிபி சுகர் ரெண்டுமே வந்து நீங்கள் கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். தினசரி எப்படியெல்லாம் உங்களுடைய உணவுகளில் கீரையை சேர்க்கலான்றதை தெரிஞ்சுக்கோங்க. கீரையை தினசரி பல விதங்களில் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லா வித கீரைகளையுமே கடையலாகவும் பருப்பு சேர்த்து கடையலாகவும் எடுத்துக்கொள்ளலாம். கீரைகளில் நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியாக எடுத்து ஒரு மாதிரி பொ பொரியலாக எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நன்மைகளையும் கொடுக்கும். பாலைக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகளை சேலட் போன்ற உணவுப் பொருள் கூட சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். கீரைகளை எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்ட கீரைகளை உலர்த்தி பொடி செஞ்சு அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சமைத்து உண்ணக்கூடிய கீரைகள் நீங்கள் இருக்குது அப்படின்னா அது எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி உடனே அந்த கீரைகள் வந்து சாப்பிட்றணும் சமைச்சு. இல்லை அப்படின்னா அது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா சமைக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சதவீதம் கூட நன்மையை தராது. கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக நீங்கள் கழுவணும். அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் சில பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிப்பவர்கள்லாம் அதனால் வந்து அடிச்சிருப்பாங்க. பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிச்சிருக்கிறதுல உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதனால் கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த கீரைகளை அலசுறது நல்லது. அதே போல் கீரையை சமைக்கும்போது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது. அதே போல் நீண்ட நேரமும் நீங்கள் வந்து கீரைகளை வாணலில் வந்து வணக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடக்கூடாது. குறிப்பிட்ட ஒரு சில நேரங்களில் மட்டும்தான், குறிப்பிட்ட குறைவான நேரங்களில் கீரைகளை சமைத்து சாப்பிடணும். அது இல்லை அப்படின்னா நீங்கள் அது அதே நேரம் நீண்ட நேரம் வந்து அதை எண்ணெயில் போட்டு வறுத்து அது மாதிரி சாப்பிட்றீங்க, நீண்ட நேரம் அதை சமைக்கிறீங்க அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் அதுலேருந்து வீணாயிடும். குறிப்பாக கீரைகளை வந்து குக்கரில் வைத்து சமைக்கிறதை தவிர்த்துருங்க. கீரைகளை லேசாக வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.